Friends, welcome to Abi 's view channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரசிங்க பெருமாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை ஒத்தக்கடை நரசிங்கம்ல இருக்க நரசிங்க பெருமாள் கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மதுரை மக்கள் சனிக்கிழமையான ஓடோடி வர ஒரே ஸ்தலம்னா மதுரை நரசிங்கம்ல இருக்க நரசிங்க பெருமாள் கோவில் தான். இங்கே நரசிங்கர் வெளியில் வந்து யார் இருப்பாங்கன்னா நரசிங்கவல்லி தாயார், இவங்க தான் நரசிங்கவல்லி தாயார் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போனோம் அப்படின்னா மலையிலே குடைந்து இருப்பார் நரசிங்கர். நரசிங்கரோட வரலாறு, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது தான் இந்த நரசிங்க பெருமாள் கோவில். அதுலேயும் முக்கியமான விஷயம் என்ன ஒன்றுன்னா, ஆழ்வார்களில் பாடாத ஸ்தலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்தலம் தான். மதுரை மக்கள் முக்கியமாக சனிக்கிழமையான வர ஒரே கோயில் இதுதான். சனிக்கிழமையில தான் வரணுன்றது கிடையாது. நம்ம கடன் தொல்லை இருக்குது அப்படின்னா ஒரு 5 செவ்வாய்க்கிழமைகளில் வேண்டிக்கிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா நரசிங்கர் வந்து கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுப்பார்ன்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி வழக்குகள் இருக்குது, நம்ம படிக்கணும், ஒரு நல்ல நல்ல ஒரு பிள்ளைங்களை நம்ம படிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம அந்த மாதிரி நினச்சி வேண்டி வந்தோம் அப்படின்னா அதையும் நடத்தி கொடுப்பார் நரசிங்கர். அதனால் சனிக்கிழமைகளில் தான் வரணுன்றது இல்லை. இந்த மாதிரி செவ்வாய் மற்றும் வியாழன்கிழமைகளில் இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் நரசிங்கரை வந்து வேண்டலாம். நரசிங்கர் தைரியத்தை கொடுக்குறவர். நம்ம குழந்தைங்கள் நைட்டில் ஏதாவது பயந்து எந்திரிச்சு உக்காந்தா அங்கே இருக்க சந்தனத்தை போய் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் அந்த அவரோட மார்பில் இருக்கும் சந்தனம், நம்ம வெளியில் சந்தனம் வாங்கி கொடுக்கணும். அவங்க அதை வந்து வச்சு எடுத்து கொடுப்பாங்க சந்தனம். அந்த சந்தனத்தை வந்து குழந்தைங்களுக்கு பூசிட்டு வந்தோம்னா பயம் நீங்கும். தைரியத்தை கொடுக்குறவர் தான் நரசிங்கர். அதே மாதிரி எதிரிகளை அழிக்கிறவர் நரசிங்கர். நமக்கு யாராவது கெடுதல் பண்ணுறாங்க, நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னா அதை நல்லபடியாக அதை வந்து நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை சரி பண்ணி கொடுக்குறவர் தான் நரசிங்கர். அது மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணுவில் 10 அவதாரத்தில் முக்கியமான அவதாரம் வந்து நரசிங்கம் அவதாரம். அதனால மதுரை மக்கள் இல்லாமல் வெளியூரில் இருந்து வர மக்கள் வந்து இந்த நரசிங்கரை தரிசனம் பண்ணலாம். எப்படின்னா நம்ம மதுரை டு ஒத்தக்கடை பைபாஸில் உள்ள ஒத்தக்கடையை அடுத்து நரசிங்கம் இருக்குது. அதனால் நம்ம எங்கேயும் போக தேவையில்லை, வர்ற வழியிலே நம்ம இவர் தரிசனம் பண்ணிட்டு போகலாம். தரிசனம் பண்ண முடியலைன்னா இங்கேருந்து உங்கள் மனசார அந்த மலையை பார்த்து, அந்த யானை மலையை பார்த்து நீங்கள் வேண்டுனாலே நரசிங்கர் உங்கள் கூட இருப்பாருன்ற குருவாக இருப்பார். அதனால் வெளியூரில் வர மக்கள் நீங்கள் இந்த வழியாக போனீங்க அப்படின்னா வர முடியலன்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த மலையை பார்த்து வேண்டுனாலே நம்ம நரசிங்கர் நம்ம